இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் ரொம்ப வித்தியாசமான ஒரு படம். ஆக்சுவலாக படம் 2015 ரிலீஸ் ஆகிருக்கு. ஆனால் ஏன் என் கண்ணில் படலன்னு தெரியல. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு படம். மூணு நாட்டோட ஸ்பைஸ் சேர்ந்து ஒரு ப்ராஜெக்டை முடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்க்ரீன் ப்ளே வேறு லெவலாக இருக்குது. எந்த இடத்துலையும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. படம் வந்து 60s நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஸோ அந்த பழைய காலத்து டெக்னாலஜி, பழைய காலத்து ஃபீல் அப்படி இருக்கும் நம்மளுக்கு. சின்னதாக ஒரு லைக்கு, அப்படி ஒரு சப்ஸ்கிரைப், முடிஞ்ச ஒரு ஷேர் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, வழக்கம் போல் ஓவரா பேசாமல் மூவிக்குள்ளே போயிடலாமா? படத்தோட ஸ்டார்டிங்கில் பெர்லினோட எல்லைக்குள்ளே ஒருத்தர் நுழையிறாரு. இவர் வந்து அமெரிக்கன் உளவுத்துறை சார்ந்தவர். பெர்லின் நாட்டோட எல்லைக்குள்ளே போனோடனே இவரோட டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணிட்டு இவரை ஃபோட்டோ எடுத்துட்டு நாட்டுக்குள்ளே அனுமதிக்கிறாங்க. ஆனால் இவருக்கே தெரியும் இவரோட பேக்குள்ளே ஒரு ஸ்பை டிவைஸ் வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவர் அங்கேருந்து கிளம்புறாரு. இவருக்கே தெரியாமல் ஒரு ஆள் தூரமானது நோட் பண்ணிட்டு இருக்கான். அதை நம்மளுக்கு மட்டும் காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக போன அவர் ஒரு கேரேஜை நோக்கி போகிறாரு. அங்கே இருக்க ஒரு பொண்ணை பார்த்து ஹாய் அப்படின்றாரு. அதுக்கப்புறம் அவங்க வெளியே வந்தால் இவங்க தான் நம்ம படத்தோட ஹீரோயின். அதுக்கப்புறமா அந்த இடத்துல உட்காந்து கேட்குறாரு, நீங்கள் என் கூட நம்பி வந்தீங்கன்னா உங்கள் அப்பாவை பார்க்கறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றான். ஆக்சுவலாக எங்கள் அப்பா ஏற்கனவே செத்துட்டாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பேசி மலுப்ப பார்க்குறாங்க. உன்னோட வளர்ப்பு அப்பாவை கேட்கல, உன்னோட பெத்த அப்பாவை தான் கேட்குறேன். அவர் ஆசிப்படையில் சயின்டிஸ்ட்டாக வேலை பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் இப்போ எங்கே இருக்காருன்ற வரைக்கும் எனக்கு எல்லாமே தெரியும். ஸோ நீ என் கூட வந்தீங்கன்னா உங்கள் அப்பாவை மீட் பண்ணுறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்றாரு. நீங்கள் இந்த மாதிரிலாம் எந்த பேசிக்கிட்டு இருக்காதீங்க, போலீஸ்கிட்ட மாட்டிக்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டலாமே அப்படின்னு சொல்லி நம்ம hero சூட்கேஸை திறக்கும்போது அவர் அந்த ஸ்பை டிவைஸை பார்த்துறாரு. அடா பாவிகளா, ஸ்பை பண்ணிட்டுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நம்மளுக்கு சீக்கிரமாக டைம் இல்லை, அவங்க கண்டுபிடிச்சி வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது, அப்படியே வெளியே எட்டிப்பாரு, நம்மளை யாரும் நோட் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினை பார்க்க சொல்கிறாங்க. அங்கே பார்த்தா அவர் சொல்கிற மாதிரியே ஸ்டார்டிங்லேருந்து அந்த ஒரு ஆளும் அங்கேயே வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கான். ஸோ இப்போ கன்ஃபார்மே பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் ஹீரோயினும் ஒத்துக்கிறாங்க, எப்படியா தப்பிச்சு போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் சொல்லும்போது கார் எடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம hero அப்படியே பின்னாடி படுத்துக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க ஹீரோயின் மட்டும் தனியாக அந்த காரில் இருக்க மாதிரி அப்படியே காட்டிக்கிறாங்க. நான் சுடுற சவுண்டு கேட்டவொடனே நீ வண்டி எடுத்துட்டு hero சொல்லி வைக்கிறாரு. ஸோ அப்படியே இருக்க மாதிரி இருந்துட்டு அந்த காரை பார்த்துட்டே இருக்காங்க. நம்ம hero டப்பு டப்புன்னு 2 டைம் சொல்கிறாரு. ஆனால் அந்த ஆள் எப்படியோ சுட்டதுலேருந்து எஸ்கேப் ஆகிட்டு பின்னாடி இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் வேகமாக கார் ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இதால் விடாமல் ஃபாலோ பண்ணிட்டே இருக்கான். அப்புறம் இவங்களும் மறையிறாங்க, ஒளியிறாங்க, எல்லா இடத்துக்கும் நானும் சலிச்சவன் இல்லடா அப்படின்னு சொல்லி ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்கான். நிறைய இடத்துல ஒளிஞ்சிருந்து கொல்ல பார்க்குறாங்க. ஸோ இப்போ தான் நம்ம hero பற்றி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இவர் வந்துட்டு யூஎஸ் ஆர்மியில் 18 வயசுலேயே ஜாயின் பண்ணவர். யூரோப்லேருந்து நிறைய இல்லீகல் வேலையெல்லாம் பார்த்து நல்ல திறமையான ஒரு சோல்ஜரு. ஆனால் இவர் பார்த்த ஒரு சில வேலையினால ஜெயிலுக்கு போயிடறாரு. ஸோ ஜெயிலில் இருக்க கால இவர் வந்து கவர்மெண்ட்டுக்கு சர்வீஸ் பண்ணால் நான் விட்டுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதனால் இவர் இதெல்லாம் எடுத்து இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர் வந்து ரொம்ப திறமையான மனிதர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவரோட ஹையர் அஃபீஷியல் சொல்லி தான் அனுப்பியிருப்பாங்க போல். ஸோ அதெல்லாம் இவரை நினச்சி பார்த்து படுத்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோவும் ஹீரோயினும் வேகமாக தப்பிச்சு போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் hero நான் சுற்ற வழியில் வண்டி ஓடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெட் எண்டுக்குள்ளே வண்டி விட சொல்கிறாரு. இதுக்குள்ளே போனோமா மாட்டிக்குவோம் அப்படின்றாங்க அந்த ஹீரோயின். இல்லை நான் சொல்கிறத மட்டும் செய் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீட்டோட மொட்டை மாடிக்கு கூப்பிட்டு போகிறாரு. அங்கேருந்து ஆல்ரெடி ஒரு ஆள் வெயிட் பண்ணிருக்கான். அவனுக்கு டார்ச் அடிச்சு சிக்னலை கொடுக்குறாரு. ஸோ அந்த ஆளும் வந்து ஒரு ரோப் மாதிரி எடுத்து தூக்கி போகிறான். அதை வந்து மாடியில் சிக்குது. அந்த ரோப் வழியாக ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆக போகிறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்த அந்த ஆளும் ஏறி வரலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது அந்த ரோப் அறுத்து விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காம்பவுண்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி நம்ம ஹீரோட இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரோட ஹையர் ஆஃபீஸர் சொல்கிறாரு, ஓகே இதோட உன் வேலை முடியல, இன்னும் நிறைய வேலை இருக்குது, நாளைக்கு காலையில் இந்த இடத்துக்கு வா அப்படின்றாரு. ஒரு நிமிஷம், இப்படி சொல்லவே இல்லையே, ஆக்சுவலாக நீ அந்த பொண்ணை கூட்டு வா அப்படின்னு மட்டும் தான் சொன்னீங்க, இப்போ என்ன எக்ஸ்ட்ரா வேலையெல்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டோடனே ஆக்சுவலாக உன்னோட ஜெயில் காலம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம hero அப்படியே ஆஃப் ஆயிடுறாரு. அடுத்த நாள் காலையில் அவர் சொன்ன இடத்துக்கு போகலாமேன்னு சொல்லி போகிறாரு. ரெண்டு பேரும் பாத்ரூமில் போய் அப்படியே பேசிக்கிட்டு உள்ளே போகிறாங்க. அங்கே பார்த்தா இவனை ஃபாலோ பண்ணிட்டு வந்து அந்த ஆள் இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறமா தான் பார்ட்னர்ஸ் ரெண்டு பேரும் அடிச்சு செத்துறாதீங்க அப்படின்னு சொல்லி ஹையர் ஆஃபீஸர் இன்னொருத்தர் வந்து பேசுகிறாரு. அப்புறம் இங்கே தான் நம்மளுக்கு சொல்கிறாங்க, அமெரிக்காவும் ரஷ்யாவும் சேர்ந்து வேலை செய்ய போதான். நம்ம hero ஹீரோன்னு சொல்லிருக்கோம். இவர் வந்து அமெரிக்க உளவாளி, அவர் வந்து ரஷ்ய உளவாளி. ஸோ இப்போ இவங்க இந்த ரெண்டு நாடும் சேர்ந்து நியூக்ளியர் பாம்பு பண்ணிட்டு இருக்க ஒரு இடத்த ஒரு நியூக்ளியர் டிஃப்யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வேலைங்க அப்படின்னு சொல்லி ஹீரோனோட அப்பா வந்து நாசிக் படையில் வேலை செஞ்சவர். அவருக்கு வந்துட்டு நியூக்ளியர் பாம்பு செய்கிற அந்த நாலேஜ் இருக்குது. அவரை கடத்தி வச்சு அந்த பாம்பை செய்ய சொல்லிட்டு ரெடியாக இருக்கானுங்க. அதை வந்து கண்டுபிடிக்கணும். அதனால நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செய்யுங்க. அந்த கேஸ் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹார்ட் டிஸ்க் கொடுத்து இதை நீங்கள் அந்த ஃபைல்ஸ் எல்லாம் காப்பி பண்ணிட்டு வரணும், அதோட உங்கள் மிஷன் முடிஞ்சது, நீங்கள் ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த அப்படியே கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் எரிஞ்செரிஞ்சு விட்டுறாங்க. மாற்றி மாற்றி நான் உன்னோட ஹிஸ்ட்ரியை படித்தேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் hero சொல்கிறாரு. அதுக்கு இருந்துட்டு நானும் உன்னோட ஹிஸ்ட்ரியை படித்தேன் அப்படின்னு சொல்லி இவர் சொல்கிறாரு. அப்புறம் மாற்றி மாற்றி அப்படியே கிளாஸ் ஆகுது. அடுத்த சீனை காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் புதுசாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் இவன் நம்மளை கொல்ல வந்தவனா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் பார்க்குறாங்க. இல்லை இப்போ இவரை நாம மூணு பேரும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆக்சுவலாக இவங்க ரஷ்யன் ஹீரோவும் நம்ம ஹீரோயினும் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அதனால அவங்க கல்யாணம் பண்ணிக்க போகிற யான்சியை கூட்டிட்டு ஒரு ட்ரிப்பு மாதிரி அப்பா இருக்க இடத்துக்கு போக போகிறாங்க. ஆனால் நம்ம ஹீரோயின் ஒத்துக்கவே இல்லை. இருந்தாலும் ஒரு மனுஷன் ஒத்துக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் இத்தாலிக்கு போகிறாங்க. ஒரே ஹோட்டலில் தான் மூணு பேரும் தங்குறாங்க. ஹீரோயினோட சித்தப்பா ஆளுங்க நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதை நோட் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் நேரடியாக வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு ரஷ்யன் ஹீரோட்ட சொல்லாமேன்னு போகிறாரு. சரி நீ ஒரிஜினலான்னு செக் பண்ண போகிறானுங்க, அதனால அவனுங்க என்ன பண்ணாலும் நீ பொறுத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லி ரஷ்யன் ஹீரோட்ட அமெரிக்கன் hero சொல்லிட்டு இருக்காரு. நான் பொறுத்து போகணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை, எல்லாரையும் அடிக்கிறேன் அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. இது மிஷன், நான் சொல்கிறது சொன்னால் நடக்கும் அப்படின்ற மாதிரி இவர் பேசுகிறாரு. எனக்கு எல்லாமே தெரியும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமெரிக்கன் ஹீரோவை போக வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் இவங்க எதிர்பார்த்த மாதிரியே கரெக்டாக ஒரு ட்ராமா அரங்கேற்றுறானுங்க. இவருக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது. போட்டெல்லாம் அடிக்கிறானுங்க. அப்படியோ இவர் சமாளித்து கம்முன்னு இருந்துடுறாரு பொறுமையாக. அவரோட வாட்சையும் வாலாட்டையும் தூக்கிட்டு போயிடுறானுங்க. அது என்னோட அப்பாவோட வாட்சு, ஞாபகார்த்தமாக வச்சுருந்தேன், அதை தூக்கிட்டு போயிட்டானுங்க, அவன் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காரு. கரெக்டாக அமெரிக்கன் hero வந்து சரி ஓகே எப்படியோ சமாளிச்சிட்டிங்க பரவாயில்லன்ற மாதிரி சொல்லி பேசிகிட்டு இருக்காரு. நம்ம அமெரிக்கன் hero ஹோட்டல் ரூமுக்கு போகிறாரு.
அங்கே போய் அங்கே இருந்த ரிசப்ஷனிஸ்டையும் கரெக்ட் பண்ணிடுறாரு. பண்ணி ரஷ்யன் ஹீரோவையும் ஹீரோயினையும் காட்டுறாங்க. ஹீரோயினை வந்து குடிச்சிட்டு போய் கொஞ்சம் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மியூசிக் போட்டு டான்ஸ் தனியாக ஆடிட்டு இருக்காங்க. ரஷ்யன் ஹீரோவை கூப்பிட்டா அவருக்கு ஆடவும் வரல, ஆடவும் தெரில. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் தான் ஆட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் போதையில் அப்படியே மயங்கி தூங்கிடுறாங்க. அமெரிக்கன் hero வந்து திடீர்னு கதவை தட்டுறாரு. நீ எதுக்குடா இங்கே வந்த அப்படின்ற மாதிரி ரஷ்யன் hero பார்க்குறாரு. இந்தா இதெல்லாம் ரஷ்யன் மேட் மைக், யாருமே ஸ்பை பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி கொண்டு வந்து தர்றாரு. அதுக்கப்புறம் இவர் உள்ளே போயிட்டு இதெல்லாம் அமெரிக்கன் மேட் மைக், இந்த அணியே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இவர் நாளை தூக்கி போகிறாரு. சரி ஓகே, ஒருத்தனுக்கு ஒருத்தன் சலைச்சவன்ல அப்படின்ற மாதிரி காட்டிட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்த நாள் காலைல வெட்டிங் ரிங்கு காணாமல் போயிருக்கும். ஸோ அந்த திருட்டு பசங்க எடுத்துருப்பாங்க. இவங்களை கவனிச்சிக்கிட்டே இருக்க 4 பேர் முன்னாடி இவர் வந்து ஒரு வெட்டிங் ரிங்கை வாங்கிட்டு வந்து போட்டுவிட்டு வண்டியில் கூப்பிட்டு போகிறாரு. ஆக்சுவலாக அவங்க சித்தப்பாவை மீட் பண்ண ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க. அதுக்கான இன்விடேஷன் வந்து ரஷ்யன் ஹீரோவுக்கும் ஹீரோயினுக்கு மட்டும் தான் வந்திருக்கும். நம்ம அமெரிக்கன் ஹீரோகிட்ட எதுவுமே இருக்காது. அவர் ஒரு ஆளை இடிக்கிற மாதிரி இடித்து ஃபர்ஸ்ட்லேயே அந்த இன்விடேஷன் எடுத்துறாரு. அதை ஒரு லேடி அங்கேருந்து நீட்டாக நோட் பண்ணிட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து செக்யூரிட்டி கார்டை வேணும்னே இவர் அடிக்கிற மாதிரி பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் மூஞ்சில் அடித்தோடனே போய் விழுந்துடுறாரு. அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி அந்த லேடி வந்து கேட்ட உடனே ஆக்சுவலாக இன்விடேஷன் எல்லாம் வந்தான் அப்படின்னு சொல்லி செக்யூரிட்டி கம்ப்ளைண்ட் பண்ண உடனே என் இன்விடேஷன் இங்கே தான் இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இன்விடேஷன் ஸ்டார்டிங்கில் அடித்து அந்த இன்விடேஷனை காட்டுறாரு. அதுக்கப்புறமா அந்த லேடி கூட ஜாலியாக ஃப்ரீயாக போய் பேசிக்கிட்டு கடலை போகிறாரு. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீனில் நம்ம ரஷ்யன் ஹீரோவும் ஹீரோயினும் அங்கே வந்து சேர்ந்துடுறாங்க. அவங்க சித்தப்பாட்ட எனக்கு கல்யாணம், இந்த டைமில் கூட எங்கள் அப்பாவை பார்க்க முடியாதா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மழுப்புறாரு. உண்மையிலேயே நீ வந்து ஆர்கிடெக்ட் தானா, ரொம்ப ஃபிட்டாக இருக்க, உன்னை பார்த்தாலே ஒரு மாதிரி ஆர்கிடெக்ட் மாதிரி தெரியலையே அப்படி இப்படின்னு சொல்லி வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு அவங்க சித்தப்பா. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீனில் இந்த மாதிரி வெறுப்பேற்றுற மாதிரி பேசிக்கிட்டே இருந்ததுனால நான் ரெஸ்ட் ரூம் வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ரஷ்யன் hero ரெஸ்ட் ரூம் போகிறாரு. அங்கே போய் பார்த்தா 3 சின்ன பசங்க ரூம் லேடிஸ் வாஷ் ரூம் போய் யூஸ் பண்ணு அப்படின்ற மாதிரி பேசுகிறானுங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்ன நடந்திருக்குன்னு நம்மளுக்கே தெரியுது. அந்த சீனை அப்படியே கட் பண்ணிடுறாங்க. அதுக்கு பக்கத்துலேயே கார் ரேஸ் நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல அந்த ஒருத்தன் நம்ம ஹீரோயினை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறான். நம்ம ஹீரோயினும் அப்படியே பேசுகிற மாதிரி ஆக்டிங்கை போடுறாங்க. ஆனால் அது வந்து நம்ம ரஷ்யன் ஹீரோவுக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் நாங்கள் கிளம்புறோம், முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிட்டு வந்துடுறாரு. அமெரிக்கன் ஹீரோவும் அங்கே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் நீ ஏன் இந்த மாதிரி பிடிச்சி இழுத்துட்டு வந்த, அந்த ஆள்கிட்ட நான் விஷயத்தை கறந்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கோவப்படுறாங்க. என்னோட ஃபேன்ஸை யாராவது கரெக்ட் பண்ணால் நான் விட்டுருவேனா அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்றும் ரியல் கிடையாது அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியலாக இல்லைனாலும் ரியலாக நடிச்சுட்டு தானே இருக்கோம், ஸோ அதனால் ரியல் மாதிரி செட்டப் தானே பண்ணியிருக்கோம், அதை நம்ப வைக்கிறதுக்காக கண்டிப்பாக வேணும், நான் இதுக்கு ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாரு. அதுக்கப்புறம் உள்ளேருந்து ஒரு டாக்குமெண்ட் எடுத்து வந்து காட்டுறாரு. இது ரேடியேஷனால இந்த ஃபோட்டோ டிஃபெக்ட் ஆகிருக்கு பாரு, அப்போ கண்டிப்பாக இவங்க யாரோ ஒருத்தர் ரேடியேஷன் உள்ள ஒரு பொருளை பக்கத்தில் வச்சிருக்கணும், ஸோ அதனால தான் இப்படி ஆயிருக்கு, நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி ரஷ்யன் hero பேசிகிட்டு இருக்காரு. இவங்க அந்த நியூக்ளியர் ஃபேக்ட்ரி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சந்தேகப்படக்கூடிய அந்த ஃபேக்ட்ரிக்குள்ள அமெரிக்கன் hero மட்டும் நைட்டில் இறங்குறாரு. அதுக்கப்புறம் போய் பார்த்தா அதுக்கு முன்னாடி ரஷ்யன் hero அங்கே வெயிட் பண்ணிருக்காரு. இந்த லைட் ஆஃப் பண்ணதுக்கு காரணம் நீ தானா அப்படின்னு சொல்லி பக்கத்தில் போய் கேட்குறாரு. ஆமாம், இதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி இவர் பேசுறாரு. சரி ஓகே, நான் யார் கூடயும் டீமாக சேர்ந்ததில்லை, நான் தனியாக இருந்தாலே நான் நல்லா வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் hero சொல்றாரு. அப்போ நானும் அப்படிதான் அப்படின்னு சொல்லி ரஷ்யன் hero சொல்றாரு. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லி ஒரு வழியாக சமாதானம் ஆயிட்டு 10 நிமிஷம் இருக்கு, அதுக்குள்ள அந்த டைம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சரி உள்ள போலான்னு முடிவு பண்றாங்க. ஒரு கட்டர் எடுத்து கட் பண்ணிட்டு இருந்த கேட்டில் இருக்கிறத இது போற நாள் ஹீட் செய்யப்பட்டது, சீக்கிரம் நம்ம வெட்டும் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஐயோ கொஞ்சமாவது திருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு லேசர் லைட் மாதிரி எடுத்து ஃபுல்லாக வைக்கிறாரு. அது ஒரே செகண்டில் கட் ஆகிடுது. அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சமாதானமாகி ஒரு வழி உள்ளே போகிறாங்க. போய் ஒவ்வொரு இடமா செக் பண்ணிருக்காங்க. ஆனால் இவங்க தேடுற மாதிரி எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் ஒரு செக்யூரிட்டி வந்து செக் பண்ணிட்டு இருக்கான். அந்த செக்யூரிட்டி கையில் இருக்க வாட்ச் அவரோட வாட்ச் மாதிரி இருக்குது. நம்ம அமெரிக்கன் hero எவ்வளோ சொல்லியும் ரஷ்யன் hero கேட்கவே இல்லை. அவனை போய் தட்டிடுறாரு. தட்டினோடனே அவன் மயங்கிடுறான். அவன்கிட்ட வாட்ச் எடுத்து பார்த்தா அது அவரோடது இல்லை, நியூக்ளியர் ரேடியேஷன் அஃபெக்ட் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துட்டு இருக்க டைமில் பவர் வந்துடுது. கீழே ஒரு சீக்ரெட் டோர் இருக்கிறத கண்டுபிடிச்சி ரெண்டு பேரும் அந்த டோர் வழியே கீழே போய் பார்க்குறாங்க. அங்கே போனால் ஒரு பெரிய வாலெட் இருக்குது. இதெல்லாம் திறக்கிறதுக்கு ரொம்ப ஈஸி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கன் hero போகிறாரு. இதை திறக்கிறது என்னன்னா ரொம்ப ஈஸியான வழி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கெத்தாக பேசிக்கிட்டு அப்படியே ஒவ்வொரு கீயாக ஒவ்வொரு கீயாக கண்டுபிடிச்சி ஈஸியாக ஓன் பண்ணுறாரு. சரி எல்லாம் ஓகே, அலாரத்தை டிசபிள் பண்ணியா அப்படின்னு சொல்லி ரஷ்யன் hero கேட்குறாரு. இந்த வெர்ஷனில் இது கிடையாது, அடுத்த வெர்ஷன் தான் அலாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி வாயை மூடுறதுக்குள்ள அலாரம் ஆன் ஆயிடுது. அதுக்கப்புறம் மொத்தமாக எல்லாரும் வர ஆரம்பிக்கிறானுங்க. அதுக்கப்புறம் அங்கங்கேருந்து எகிரி குதிச்சு எப்படியோ தப்பிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்குள்ள ஃபுல்லாக சுற்றி வளைச்சிட்றானுங்க. போட் எடுத்து எஸ்கேப் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் போட்லேயே துரத்துறானுங்க. அதுக்கப்புறம் வேறு அங்கே எங்கேன்னு சொல்லி சுற்றிக்கிட்டு இருக்காரு. ரஷ்யன் hero தான் வண்டி ஓட்டுறாரு. அதுக்கப்புறம் அமெரிக்கன் hero ஒன்று எப்படியா அந்த தண்ணியில் எகிரி குதிச்சு நேராக அவங்க சைட்லேருந்து ஏற்கனவே ட்ரக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க போல, இவர் வந்துட்டு போகலான்னு சொல்லி அவர் அங்கே கஷ்டப்பட்டு உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. இவர் இங்கே உட்காந்து ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு இருக்காரு கூலா. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அந்த போட்டை துப்பாக்கியால் சுட்டு முடிச்சிடறானுங்க. அந்த ட்ரக்லேயே உட்காந்து பார்த்துட்டு அமெரிக்கன் hero நேராக ட்ரக்கை விட்டு வந்து அந்த போட்லேயே லேண்ட் பண்ணிட்டு அங்கேருந்து எகிரி குதிச்சு ரஷ்யன் ஹீரோவை காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் அவர் ரெண்டு பேரும் அந்த இடத்த எஸ்கேப் ஆகி எப்படி ஹோட்டலுக்கு போகலாமே அப்படின்னு ட்ரை பண்ணுறாங்க. இதுக்கு நடுவில் யாரோ ரெண்டு பேரும் உள்ளே பூந்துட்டாங்கன்றத அந்த வில்லனுக்கு தகவல் போயிருது. அவன் வந்து ஹோட்டல் ரூமில் ஃபோன் பண்ணி இவங்க ரெண்டு பேர் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் ஏன்னா ரெண்டு பேரும் கால் எடுக்கல. அதனால நேரடியாக அவங்க சித்தப்பாட்ட சொல்லி நான் வந்து கொஞ்சம் மதியம் ஓவராக பேசிட்டேன், அவர்கிட்ட ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி அவர் வழியே செக் பண்ண ட்ரை பண்ணுறாங்க. பட் என்னன்னா அவர் தூங்கிட்டாரு அப்படின்னு சொல்லி ஹீரோயின் முடிச்சிடுறாங்க. இதே சைடில் அமெரிக்கன் ஹீரோவுக்கும் கால் பண்ணுறாங்க, அவர் எடுக்கல. சரி ஓகே ஆளை வச்சு போட்டு தள்ளிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளை கூப்பிட்டு அங்கேருந்து அந்த லேடி போகிறாங்க. அமெரிக்கன் hero அங்கே தான் இருக்காரு. ஏதோ குளிச்சுட்டு வந்த மாதிரி அப்படியே அவர் ஆக்டிங்கை போட்டு எஸ்கேப் ஆயிடுறாரு. அப்புறம் ரெண்டு பேரும் சந்தேகமாக நம்ம எப்படி தப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினை வந்து அவங்க சித்தப்பா மட்டும் நைட்டு சொல்லியிருப்பாரு, இந்த இடத்துக்கு வா, நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு லொக்கேஷன் சொல்லியிருப்பாரு. அந்த லொக்கேஷன் போகிறதுக்காக ஹீரோயினுக்கு ட்ராக்கர் செட் பண்ணி அனுப்பிச்சிடலாமேன்னு ட்ரை பண்ணிருக்காங்க. அந்த இடத்துல போகிற வழியில இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ப்ளஸ் வந்துட்டு லொக்கேஷனும் ட்ராக் பண்ணிட்டு பின்னாடியே ரஷ்யன் hero வந்துட்டு இருக்காரு. அமெரிக்கன் hero வந்து அந்த லேடி கூப்பிட்டுருப்பாங்க. ஸோ அதனால அவரை பார்க்கலாமேன்னு சொல்லி அவர் இங்கே வந்திருக்காரு. அதுக்கப்புறமா ட்ரிங்க் வேணா அங்கே இருக்கு, எடுத்து குடிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவரும் ட்ரிங்கை ஊற்றி குடிச்சிட்டு இருக்காரு. அந்த கேப்பில் ரஷ்யன் hero எகிரி குதிச்சு ஓடுறாரு. என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயினே மாட்டி விடுறாங்க. இந்த மாதிரி ரெண்டு பைஸ் வந்திருக்கானுங்க, காலில் பாருங்க ட்ராக்கர் இருக்கு, இதெல்லாம் வச்சுட்டு இங்கே தான் ஏன் ஒரு பக்கத்தில் உட்காந்துருப்பான், தேடி கண்டுபிடிங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. ரஷ்யன் ஹீரோக்கு தூக்கி வாரி போடுச்சு. அப்புறம் வேகமாக அந்த இடத்துட்டு எப்படி ஓடி தப்பிச்சு அந்த காம்பவுண்ட் எகிரி குதிச்சு எஸ்கேப் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் அந்த ட்ரிங்கை குடிச்சிட்டு இருந்த அமெரிக்கன் ஹீரோவையும் மட்டையாக்கிடுறாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஏற்கனவே இவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க போல. அதுக்கப்புறம் அமெரிக்கன் hero கண்ணு முழிச்சு பார்த்தா பழைய காலத்து சேரில் கட்டி போட்டிருக்காங்க. அந்த மிஷின் ஒர்க் ஆகலான்னு சொல்லி அதை கண்டுபிடிச்சி அவங்க சித்தப்பா அதில் ஏதோ வேலை பார்த்துட்டு இருக்கான். இதில் இப்படி ரசிச்சு ரசிச்சு கொள்றதா நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி என்ஜாய் பண்ணி அதை கொலை பண்ண ட்ரை பண்ணிருக்கான். அதுவும் அந்த கேப்லேயே அந்த லேடி வேற வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் இவன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்படியே கொல்லலாமே அப்படின்னு சொல்லி சுவிட்ச் ஆன் பண்ணுறான். அந்த டைமில் பார்த்தா பின்னாடி ரஷ்யன் hero வராரு. அவர் எப்படியோ இவர் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சி வந்து இவரை காப்பாற்றிட்டு அதே மிஷனில் இந்த ஆளை உட்கார வச்சு ஷாக்கை கொடுத்து உண்மையை கேட்டுவாங்க. இவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தனித்தீவில் வச்சிருக்கோம், அந்த தனித்தீவில் இருந்து தான் நாளைக்கு சாயந்தரம் பாம்பு டெலிவரி ஆக போகுது, அதுவும் என்னை உயிரோட விடுங்க, அவங்களுக்கு எல்லா விதத்துலையும் அப்ரூவ் மாறிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் வெளியே வந்து டிஸ்கஸ் பண்றாங்க, இவன் என்ன பண்ணலாம், இவன் அப்படியே விட்டாலும் எதுன்னு பண்ணுவான், என்னதான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்க டைம்ல அந்த மிஷின் எப்படி ஷார்ட் சர்க்யூட் ஆகி அங்கேயே எரிஞ்சு இறத்துறான். என்னோட ஜாக்கெட் வேறு உள்ள விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கன் hero ரொம்ப ஃபீல் பண்றாரு. அதுக்கப்புறம் அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன்ல தீவுக்குள்ள கூட்டு போயிடுறாங்க. அவங்க அப்பா கிட்ட மனசை விட்டு பேசுறாங்க. அப்புறம் பாம்பை டிஃப்யூஸ் பண்றதை பத்தி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீன்ல நம்ம ரெண்டு hero இன்னொரு ஆளா போய் மீட் பண்றாங்க. நம்ம அவர் வந்து இங்கிலாந்து உளவு படையை சேர்ந்தவர். அதுக்கப்புறம் வாங்க பிளேன்ல போய்கிட்டே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனுக்கு கிளம்பிட்டு கூட்டு போறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீன்ல அந்த வில்லனும் இந்த லேடியும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபும் இந்த இடத்துல தான் நம்மளுக்கு ஒரு ட்விஸ்ட்டை போடுறானுங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ரெண்டு பேரோட சீஃப் கிட்ட ஃபோனில் பேசுறாங்க. அந்த நியூக்ளியர் பாம்போட காப்பி நம்மளுக்கு வேணும், ஏதாவது இடையூறு ஏற்படுத்துற மாதிரி ரஷ்யன் பண்ணா நீ அவனை கொன்று அப்படின்னு சொல்லி அமெரிக்கா தரப்புலையும், அமெரிக்காக்காரன் ஏதாவது பிரச்சனை பண்ணா அவனை போட்டுருன்னு சொல்லி இவனும் ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இவர் வந்து உட்காந்து பேசுறாரு. உள்ள போயிருக்காளே ஹீரோயின், அவள் எங்கள் நாட்டு உளவுத்துறையை சேர்ந்தவர், நான் தான் உங்களை மாட்டி வர சொல்லி சொன்னேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சரி, அதுக்கப்புறம் மேப்பை காட்டி நேரடியாக போய் அட்டாக் பண்ண போகிறோம், டீம்லாம் ரெடியாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பிளானை போட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு ஹீரோயினும் அவங்க அப்பாவும் லென்ஸை மாற்றி வச்சா பாம்பு டிஃப்யூஸ் ஆச்சு, ஸோ அதனால் லென்ஸை மாற்றி வச்சு எப்படியாவது கன்ஃபியூஸ் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல கேமராவில் நோட் பண்ண அந்த லேடி வந்து ஹீரோயினை தூக்கிடுறாங்க ஆள் வச்சு. உன் பொண்ணு உனக்கு வேணும்னா பாம்பை கரெக்டாக பண்ணுறதுலேருந்து ஆரம்பி, லென்ஸை ஃபஸ்ட்டு கலெக்ட் பண்ண அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணுறாங்க. இவங்க இந்த இடத்துல போட்டு சொதப்பலான்னு சொல்லி போட்ட பிளான் வீணாக போயிடுது. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லை, ஹீரோயினோட அப்பா அந்த பாம்பை செய்ய வேண்டிய நிலைமையாயிருது. அதுக்கப்புறம் செஞ்சு எல்லாமே ரெடியாக இருக்கு. சரி ஓகே, நீ கேட்ட மாதிரி நான் எல்லாம் கொடுத்துட்டேன், இந்தா என் பொண்ணை விட்டுரு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் இல்லை எனக்கு இந்த பாம்பு செஞ்ச ஹார்ட் டிஸ்க் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹார்ட் டிஸ்கையும் கொடுக்குறாரு. பேக்கப்பும் போகணும் அப்படின்னு சொல்லி அந்த லேடிக்கு. அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் அதையும் எடுத்து கொடுக்குறாரு. சரி என் பொண்ணை விட்டுருவீங்க தானே அப்படின்னு கேட்டோம். நீ இப்போ முன்னாடி, அவள் பின்னாடியே உன் கூட வருவா அப்படின்னு சொல்லி அதே இடத்துல போட்டு தள்ளிடுறாங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணி அடுத்த சீனில் நம்ம ஹீரோட டீமும் அப்படியே ஆக்ஷனில் இறங்குது. ஸ்னைப்பர்ஸ் வச்சு அங்கே இருக்க ஆளை போட்டு தள்ளிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம hero ரெண்டு பேரும் உள்ளே போய் பார்த்தா அவங்க கரெக்டாக எஸ்கேப் ஆகிட்டு இருக்க டைம் அங்கே ஒன்றுலேருந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்போ தான் எஸ்கேப் ஆகி போகிறத ஒரு எஸ்கேப் ஆகிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுறாங்க. இவர் வந்து கிடைச்ச கார் எடுத்துகிட்டு போகிறாரு, அவர் வந்து பைக்கில் போகிறாரு. அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு தனித்தனி பாதையில் போயிடுறாங்க. ஸோ ரெண்டு பேரும் பிரிஞ்சு போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு செப்பரேட்டாக தேடுறாங்க. அந்த வில்லனை வந்து ஹீரோயினை கூப்பிட்டு போயிடுறான். வில்லனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க அமெரிக்கன் hero டக்குன்னு ஒரு இடத்துல ஜீப்பை முட்டி அவனை கவுத்துட்டு போட்டு அடிக்கிறாரு. அதுக்கப்புறம் ஒரு வழியாக அவனை அடித்து கொன்னுட்டு ஹீரோயினை காப்பாற்றிடுறாரு. அவங்களுக்கு ஒன்றும் அவங்களுங்கிறத பேக்கப் அவர்கிட்ட இருக்குது, எடுத்து வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் ரஷ்யன் hero அங்கே வந்துடுறாரு. இவங்க ரெண்டு பேரையும் வந்து அந்த இங்கிலாண்டோட உளவுத்துறை அதிகாரி மீட் பண்ணுறாரு. எல்லாரும் சேர்ந்து கப்பலில் போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி ஓகே, இந்த வழியாக நம்ம எல்லாரும் இருக்கோம், ஆனால் நம்மளை தாண்டி பாம்பு எந்த வழியாக போயிருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஃபிஷிங் போட் தான் இந்த வழியாக அதிகமாக போகுது, ஸோ அந்த வழியாக தான் எடுத்துட்டு போய் வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் நம்ம hero நோட் பண்ணதை ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ஒரு ஃபோட்டோவில் பார்த்துருப்பாரு டெமான்னு சொல்லிட்டு, இந்த போட்டை நான் ரீச் பண்ணணும், இங்கே தான் அவள் கண்டிப்பாக இருப்பா அப்படின்னு சொல்லி கன்ஃபார்மாக சொல்கிறாரு. கரெக்டாக ஃபோன் பண்ணி இவர் வெறுப்பேற்றுற மாதிரியே பேசுகிறாரு. ஹே லேடி, நீ இந்த போட்டில் தான் இருக்கேன்னு தெரியும், உன் புருஷனை நான் கொடூரமாக கொலை பண்ணேன், பாவம் சாகும்போது கெஞ்சிக்கிட்டே செத்தான் அப்படின்னு சொல்லி அங்கே வெறுப்புணர்ச்சி தோன்ற மாதிரி பேசுகிறாரு. அதுக்கப்புறம் வேறு வழியே இல்லாமல் அந்த பொம்பளையும் ஃபோன் எடுத்து பேசிடுறா. ஃபோன் பேச வேண்டாம்னு தான் நினைக்கிறாங்க. பட் அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் வெறுப்பாயிட்டு அந்த ஃபோனை வாங்கி அந்த லேடியை பேசுகிறாங்க. உன் ஃபேமிலியில் இருக்க எல்லாரையும் ஒவ்வொருத்தனா போட்டு தள்ளுவேன், அது உன் கண்ணு முன்னாடி நடக்கும், அடுத்த 24 ஹவர்ஸில் பாரு அப்படின்னு சொல்லி ஓவராக பேசிகிட்டு இருக்கா. எதுக்கு 24 ஹவர்ஸ், இந்த 5 செகண்டில் பாரு அப்படின்றாரு. அதுக்கப்புறம் பார்த்தா தெரியுது இவங்க வந்து ஆக்சுவலாக பேசிக்கிட்டு இருக்க டைம்லேயே சைடில் ட்ராக் பண்ணிருக்காங்க. அந்த பாம்பை போட்டு அந்த போட்டோட சேர்த்து அந்த பாம்பையும் டிஃப்யூஸ் பண்ணி விட்டுருக்காங்க நடுக்கடல்லையே. அதுக்கப்புறம் எங்களோட மிஷன் ஒரு வழியாக முடிஞ்சது, கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ஊருக்கு போகிறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் ஹீரோயின் வந்து சாரி அப்படின்றாங்க. அதுக்கு எது ரஷ்யன் hero, நானும் இடத்துல இருந்தாலும் அதான் பண்ணியிருப்பேன், ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, கிளம்பு அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்காங்க. பெரிய மனசு இல்லாமல் இருக்க டைமில் அவருக்கு ஒரு ஃபோன் வருது. பாய் சொல்லனா கூட முடியல. அதுக்கப்புறம் இவர் ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்காரு. அந்த டைமில் ஹீரோயின் கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா அவரோட சீஃப் சொல்கிறாரு, பேக்கப் கிடைச்சதா இல்லையா அப்படின்னு கேட்ட உடனே இல்லை அப்படின்றாரு. அப்புறம் ஏன் அந்த அமெரிக்கன் கையில் இருக்குது, நம்மளுக்கு அந்த பேக்கப் வேணும், நீ வந்து அதை எடுத்துகிட்டு வா, அதுக்காக அந்த அமெரிக்கனை கொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இந்த மிஷன் கண்டிப்பாக எனக்கு முடியணும், ஓகே அப்படின்றாரு. அதுக்கப்புறம் இவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. செம்ம டென்ஷன் ஆகிட்டு அங்கே இருந்த பொருள்லாம் எடுத்து போட்டு உடைக்கிறாரு. அப்படியே கோவத்தை அழைச்சிட்டு இவர் ரூமுக்கு போகிறாரு. அவர் அங்கே ஒரு மாதிரி வந்திருக்காரு அப்படின்றத நோட் பண்ண அமெரிக்கன் hero அவரும் ரெடியாக தான் இருக்காரு. வா ட்ரிங்க் குடி அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கண்ணை எடுத்து வச்சுட்டு ஓர கண்ணிலே பார்த்துக்கிட்டே இருக்காரு, என்ன இவர் ஆக்டிவிட்டி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா கன் எடுத்து வெளியே வச்சிருக்காரு. கண்ணு தான் எடுப்பாருன்னு பார்த்தா ரஷ்யன் ஹீரோட வாட்சை தூக்கி போறாரு. அதுக்கப்புறம் என்னோட மிஷன் மாதிரி தான் என்னோட மிஷனும், உன் சீஃப் என்னை கொல்லதான்னு சொன்னான், என் சீஃப் அதே தான் சொன்னான், சரி ஓகே ரெண்டு பேர் மிஷன் ஒன்று தான், ஸோ அதனால் இது யாருக்குமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மொத்தமாக எரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் தனித்தனியாக கிளம்பலாமே அப்படின்னு சொல்லி பாயெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து இங்கிலாண்டோட சீஃப் வந்து, பாய்ஸ் எங்கள் ஊருக்கு கிளம்புறீங்க, அடுத்த ப்ராஜெக்ட் உங்கள் 3 பேருக்கு தான் இருக்குது, நம்மளுக்கு புதுசாக டீம்லாம் கிடச்சிருக்கு, அதோட பேர் என்ன தெரியுமா, அங்கிள் அப்படின்றாங்க. கேட்கவே ரொம்ப காமெடியாக இருக்குது. ஆக்சுவலாக படத்தோட பேரே அதுதான். அதுக்கப்புறம் அடுத்த மிஷனுக்கு அப்படியே ரெடியாகி அந்த இடத்துக்கு கிளம்புற மாதிரி இந்த படத்தை ஏதோ எடுத்துகிட்டு முடிக்கிறாங்க. சரி ஓகே, thank you friends. இது வரைக்கும் பார்த்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வேறு என்ன மூவி போகலாமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு படத்தில் வந்து பார்க்குறேன்.